என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தருமபுரி மாவட்டம் மருக்காலம்பட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்.எஸ். பாலாஜி, எழுச்சி தமிழர் அவர்கள் மது மற்றும் போதை பழக்கங்களை தொடர்ந்து எதிர்த்து வருகிறார் என்றும், இதுகுறித்து வரும் அக்டோபர் 2ஆம் நாள் கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் பெண்கள் மாநாட்டிற்கு அதிக அளவில் மகளிர் வருகை தந்து மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார்.
ஒரு குறிப்பிட்ட மக்களை, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒடுக்க வேண்டும் என்றால் அதற்கு சில இதை கையாளுவாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆயுதம் தான் இந்த மதுவும் போதைப் பொருளும். இது யாரை போய் மிகப்பெரிய அளவில் பாதிக்கிறது? எந்த இப்ப நீங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தோழரையும் நீங்க முகாம்ல இருக்கவங்க போயிட்டு நீங்க மற்ற கட்சிகளா இருக்க நாம கூட பேசுவோம். நீங்க கிரீம் லேயர் பத்தி நான் விளையாட்டுக்கு சொல்ல, நீங்க கிரீம் லேயர் பத்தி நம்ம கட்சி பொறுப்பாளரையும் வேற கட்சி பொறுப்பாளரையும் நேரா நிக்க வச்சு பேச சொன்னீங்கன்னா அவங்க ஒன்றும் தெரியாது. கிரீம் லேயர் அதை கிரீம் இது பண்றானுங்க, என்ன கிரீம்னு தெரியல அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனா நம்ம தோழர்கள் ஒரு அறிவு சார்ந்த தோழர்களா இன்னைக்கு வளர்ந்துருக்காங்க. இந்த அறிவு சார்ந்த சமூகத்தினுடைய வளர்ச்சியை, இந்த அறிவு சார்ந்த சமூகத்தினுடைய எழுச்சியை மடைமாற்ற வேண்டும், உடைக்க வேண்டும்னா அதுக்கு ஆயுதம், அதுக்கு அதை செய்யக்கூடிய வலிமை, ஒரு தீய வலிமை எதற்கு இருக்கிறது என்று சொன்னால் மதுவிற்கும் போதைப் பொருளுக்கும் இருக்கிறது. இந்த ஆபத்தை உணர்ந்து கொண்டுதான் தலைவர் எழுச்சி தமிழ் இன்றைக்கு இந்த அழைப்பை விடுத்திருக்கிறார். மதுக்கும் போதைக்கும். உடனே கேட்கிறான், அது எப்படிங்க நீங்க எல்லாமே குடிக்கிறான், நீங்க போய் மது ஒழிப்புனா எப்படிங்க? எல்லாரும் தான் சாதி பார்க்கறான், நம்ம சாதி ஒழிப்பை முன்னெடுக்கிறோம், எதனால எடுக்கிறோம்? எல்லாரும் சாதி பார்க்கறான்னு நம்ம சாதி ஒழிப்பை முன்னெடுக்காம விட்டுற முடியுமா?
எதனால சாதி ஒழிப்பை முன்னெடுக்கிறோம்? அது இந்த சமூகத்திற்கு ஒவ்வவே ஒவ்வாது, அடிப்படையே கிடையாது. எவ்வளவு பாகுபாடு இருக்கு, அந்த பாகுபாடுக்கு ஒரு அறிவியல் இருக்கு. இந்த பாகுபாடுக்கு அறிவியலே இல்லை. அறிவு இருக்கிறவங்க எவருமே ஏற்றுக்க முடியாத பாகுபாடு சாதிய பாகுபாடு.
முன்னதாக மருக்காலம்பட்டியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கட்சிக் கொடியை ஏற்றினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மண்டல செயலாளர் நந்தன், மண்டல செயலாளர் தமிழ் அன்வர், மண்டல துணை செயலாளர் மின்னல் சக்தி, மாநில நிர்வாகி அதியமான், தலித் சேட்டு, காதர் பாட்ஷா, விசிக ஒன்றிய கவுன்சிலர் மாதேஷ், அரூர் சட்டமன்ற துணை தொகுதி செயலாளர் கேசவன், அரூர் ஒன்றிய மகளிரணி செயலாளர் ஞானசுடர், வழக்கறிஞர் தவமணி, இளையராஜா, அரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் மூவேந்தன் மற்றும் முகாம் செயலாளர் ராகேஷ், முகாம் பொருளாளர் சஞ்சய், விழா ஒருங்கிணைப்பாளர்கள் முத்தமிழ்ச்செல்வன், ரீகன், ஆசைவளவன், அருள்முகம் மகளிரணி சார்ந்த சாலா, செந்தாமரை, தனலட்சுமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் ஒழலூர் ஊராட்சியில் ஒழலூர் முகிலன், பாஸ்கரன் ஆகியோரது தலைமையில் புதிய கொடிமரத்தில் கட்சியின் கொடி ஏற்றுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுள்ளது. அப்போது அங்கு வந்த தாசில்தார் கொடியேற்றுவதற்கு அனுமதி இல்லை என கூறி காவல்துறையினர் உதவியோடு கொடிக்கம்பத்தை அகற்ற முற்பட்டார். அப்போது அங்கு வந்த செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் பேச்சுவார்த்தை நடத்தி கட்சியின் கொடியை ஏற்றினார். இதில் கட்சி நிர்வாகிகள் சாந்தன், மணிமாறன், ரவீந்திரன், குமரேசன், கலைதாசன், ராஜேஷ், தாஸ், அன்பு, விஜி, மணிமுத்து, அப்பு, பிரவீன், கார்த்திக், கரண், வீரமணி, செந்தில், சரண்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கோவை மாநகர் மாவட்ட விசிக ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் தலைவர் கணேஷ் தலைமையில் மாநகர் மாவட்ட செயலாளர் கோவை குமணன் ரயில் நிலையத்திற்கு பின்புறம் கூட்செட் ரோட்டில் கட்சி கொடியேற்றி வாகன ஓட்டிகள் மற்றும் ரயில் நிலையத்தில் உள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மண்டல துணை செயலாளர் துரை இளங்கோவன், அருளரசு, ஆட்டோ ஜமால், நசருதீன், இம்ரான், ஹயாத், ரவிச்சந்திரன், சந்திரசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறித்து சமூக வலைதளத்தில் இழிவாக பேசிய நபரை கைது செய்யக்கோரி திருச்சி மாநகர காவல் ஆணையரிடம் மேற்கு நகர விசிகவினர் மனு அளித்தனர். திருச்சி மாநகர மேற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் வழக்கறிஞர் பழனியப்பன் ஆகியோர் திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி அவர்களை சந்தித்து மனு அளித்தனர்.
காலம் தந்த கருத்தியல் ஆளுமை, வாழும் அம்பேத்கர், இளம் பெரியார், சமூக நீதி போராளி தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் thol.thirumavalavan அவர்களை Twitter பக்கத்திலும் இன்ஸ்டாகிராமிலும் சில சாதி வெறியர்கள் சிலர் ஒருங்கிணைந்து மிக மிக ரொம்ப கொச்சமான வார்த்தைகளும் தலைவர் அவர்களின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் தொடர்ந்து அவதூறுகளை பரப்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாமல் மக்கள் அனைவரும் 2 பாராளுமன்ற உறுப்பினர், 4 சட்டமன்ற உறுப்பினர், 25 ஆண்டு கால அவரோட உழைப்பு, தியாக உழைப்பில் கட்சி கிடைத்த அங்கீகாரத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத தற்குறிகள் எந்த ஊர்லேருந்து அதை ஒரு குறிப்பிட்ட அட்ரஸ்ஸு நான் இந்த இடத்துல தான் இருந்து இந்த பதிவை போடுறேன்னு தெரியாமல் எங்கேயோ இருந்து பதிவை போட்டு தலைவர் அவர்களை ரொம்ப இழிவாக பேசியும் இழிவான சிட்ட கார்ட்டூன்களை காட்டியும் வரைந்து பல கோடான கோடி சிறுத்தைகள் மத்தியில் ஒரு மன கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இன்று திருச்சி மாநகர ஆணையர் அம்மா மேடம் காமெடி மேடம் அவர்களிடம் எங்களது புகார் மனுவை இன்று மாவட்ட செயலாளர் அவர்களின் தலைமையினால் புகார் மனு கொடுத்துருக்கோம். அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படி என்று தலைவருக்கு உறுதி தலைவருக்கு நடவடிக்கை என்று எடுக்கிறேன் என்று உறுதி கூறினார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காட்சி ஊடக மையத்தின் சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முதன்மை செயலாளர் பாவரசு, துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன் மற்றும் கனியமுதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டில் ஏராளமானோர் கலந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் செல்வின் மற்றும் பைக் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடலூர் ஒன்றியம் புதுக்கடை கிராமத்தைச் சேர்ந்த 18 இளைஞர்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப. தாமரைச்செல்வன் முன்னிலையில் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். புதுக்கடை கிராமத்தைச் சேர்ந்த கட்சியின் முகாம் துணை செயலாளர் thirumavalavan ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழழகன், கருணாகரன், நாகார்ஜுன், யுவராஜ், ராஜ்குமார், பிரகாஷ், ஜெகன், மாதேஷ், தீபன், மேகவர்ணன், விஜயவீரன், கோபி, அருண் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கடலூர் அரசு மருத்துவமனையில் பாதிரிக்குப்பம் முகாம் சார்பில் இரத்த தானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணைச் செயலாளர் பரசு முருகையன், கடலூர் மாமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி சங்கரதாஸ், தொகுதி துணைச் செயலாளர் வழக்கறிஞர் நாகவேந்தன், கடலூர் நகர பொருளாளர் கோபால், கடலூர் நகர துணைச் செயலாளர் சுமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் கட்சி நிர்வாகிகள் சங்கர், ராஜலிங்கம், உத்திரபாலன், ராம்ஜி, கருணா, கிருபா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் கடலூர் மாநகர கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருப்பதை போற்றும் வகையிலும் முனைவர் thol.thirumavalavan அவர்களது பிறந்த நாளை கொண்டாடும் வகையிலும் எதிர்வரும் செப்டம்பர் 20ஆம் தேதி மாபெரும் விழாவை நடத்தி எழுச்சி தமிழருக்கு தங்க நாணயம் பரிசளிப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் மற்றும் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ப. தாமரை செல்வன், மாநில அமைப்பு செயலாளர் திருமார்பன், மண்டல செயலாளர் ராஜ்குமார், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், மாவட்ட செயலாளர்கள் கடலூர் மாநகர் செந்தில், வடக்கு மாவட்ட செயலாளர் அறிவுடை நம்பி, கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி, மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல், தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன், மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிட மணி, மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன், மகளிர் அணி மாநில துணைச் செயலாளர் செல்வ புஷ்பலதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிறிஸ்துவ சமூக நீதி பேரவையின் சார்பில் ஆண்டுதோறும் வேளாங்கண்ணி மாதா திருக்கோயில் கொடியேற்ற விழாவிற்காக பாத யாத்திரையாக நடந்து செல்லும் பக்தர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. அதேபோன்று இன்று முன்னாள் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் முல்லைவேந்தன் பாத யாத்திரையாக செல்லும் பக்தர்களுக்கு உணவினை வழங்கினார். இந்த நிகழ்வில் கிறிஸ்துவர் சமூக நீதி பேரவை மாநில துணைச் செயலாளர் பேரறிவாளன், நெல்லிக்குப்பம் நகர செயலாளர் திருமாறன், நகர பொருளாளர் காவியன், நகர துணை செயலாளர் சமத்துவம், ஒன்றிய துணை செயலாளர் நெஸ்லின், மாவட்ட துணை அமைப்பாளர் அன்புமணி அகன், முள்ளி கிராம்பட்டு முகாம் துணை செயலாளர் முகேஷ், முள்ளி கிராமப்பட்டு முகாம் தேர்தல் பணி முகவர் சந்தோஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அடுத்த அண்ணாமலை நகர் பேரூராட்சிக்கு உட்பட்ட அஞ்சலகம் அருகில் விசிக கட்சியின் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. அண்ணாமலை நகர் பேரூர் நகர செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி அவர்கள் கலந்து கொண்டு கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனையடுத்து திருவேட்களம் பகுதியில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆதிதிராவிட நலப்பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு, பேனா, பென்சில் உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்கப்பட்டன.
இந்த நிகழ்வில் மாநில நிர்வாகி ஜவஹர், மாவட்ட நிர்வாகி ராஜசெந்தில், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணைச் செயலாளர் செல்வி முருகன், சிதம்பரம் நகர செயலாளர் ஆதிமூலம், அண்ணாமலை, நகர் பேரூர் நகர பொருளாளர் கிள்ளிவளவன், நகர இணை செயலாளர் வினோத்ராஜ் லோகநாதன், சிவபாரதி, சபரீசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி மதுரை கிழக்கு மாவட்டம் சார்பில் காதக்கிணற்றில் உள்ள தனியார் மண்டபத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு முத்துப்பாண்டியன் தலைமையில் இரத்த தானம் வழங்கும் முகாம் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைப்பாளர் ராவணன், ஈழவளவன், வழக்கறிஞர் சேகுவார பாண்டியன், மயில், தாசன், அழகேந்திரன், பவுன், அசோக், சிறுத்தை சாமி முரளி, பாலா, மணி, பாலவன், சுரேஷ் அருண், கரிகாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி திருப்பூர் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மடத்துக்குளம் பேருந்து நிலையம், கண்ணாடிப்புத்தூர், பெரிய வட்டாரம், கழுகரை உள்ளிட்ட பல பகுதிகளில் கொடியேற்று விழா நடைபெற்றது. தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கல்வில் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பொன் ஈஸ்வரன், மடத்துக்குளம் ஒன்றிய செயலாளர் சிட்டிபாபு, அரசு போக்குவரத்து கழகம் LLF மாநில துணைத் தலைவர் சத்தியமூர்த்தி, உடுமலை இப்ராஹிம் அலி, மடத்துக்குளம் பேரூர் செயலாளர் சேகர், மடத்துக்குளம் முன்னாள் ஒன்றிய அமைப்பாளர் தமிழரசன், கடத்தூர் புதூர் முகாம் துணைச் செயலாளர் பிரபு, மடத்துக்குளம் பிலவேந்தன், கனியூர் பேரூர் செயலாளர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி மாநிலம் அபிஷேகம் பாக்கம் சேத்திலால் அரசு உயர்நிலைப் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் முருகானந்தம் தலைமையில் கபடி போட்டி நடைபெற்றது. 10 அணிகள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறும் முப்பெரும் விழாவில் ரொக்கத்தொகை வெற்றி கோப்பைகள் வழங்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர் கபிலன், இளவரசன், வெண்மணி, அவரங்கசாமி, மாறன், சிசுபாலன், ஆனந்தராமன், கமலதாஸ், சிவானந்தம், உடற்கல்வி ஆசிரியர்கள் பக்தன், தன்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளையொட்டி கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் ஆலத்தூர் முகாமில் ஆலத்தூர் முகாம் செயலாளர் விஜயகாந்த் தலைமையில் கட்சியின் கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
இதில் சிறப்பு அழைப்பாளராக தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் கலந்து கொண்டு கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் MS Kumar, Kallakurichi ஒன்றிய துணை செயலாளர் மாதேஷ்வளவன், ஓவியர் அணி மாவட்ட அமைப்பாளர் தனசேகரன், மாநில மருத்துவ நிர்வாகி மஞ்சுநாதன், ஆலத்தூர் முகாம் பொருளாளர் முனுசாமி, டாஸ்மாக் தொழிலாளர் விடுதலை அணி நிர்வாகி எழில் நிலவன், ஒகையூர் தலித் ஏழுமலை, ஒன்றிய விவசாய அணி நிர்வாகி சிறுத்தை மாரி, அரசு ஊழியர் கோவிந்தராஜ், ஆலத்தூர் முகாம் நிர்வாகிகள் மணிவண்ணன், தம்பிதுரை, ரஞ்சித், சத்தியமூர்த்தி, சிவசக்தி, ஜனா, அருள், ராமச்சந்திரன், ரஞ்சித்குமார், பாஸ்கர், பாலச்சந்துரு, சாரதி, ஸ்ரீராம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வரலாற்று சிறப்புமிக்க புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த தொடர்ச்சி ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த விழா கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் கள்ளக்குறிச்சி வடக்கு ஒன்றியம் ஆலத்தூர் முகாம் சார்பில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பிறந்தநாள் விழாவை கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டத்தில் தொடர்ந்து எழுச்சி தமிழர் அவருடைய பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். அண்ணன் எழுச்சி தமிழர் ஒடுக்கப்பட்ட மட்டுமல்ல, வாழும் அம்பேத்கராக வாழும் பெரியாராக வாழ்ந்து கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரம், அரசியல் மற்றும் பொருளாதாரம் ஆகியவையில் பின்தங்கியுள்ள இந்த சமூகத்தை அடுத்த கட்ட சமுதாயத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அம்பேத்கர் கண்ட கனவை அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நிறைவேற்றி வருகிறார். அவர்கள் கொள்கையை ஏற்று நீங்களெல்லாம் அயராத உழைக்க வேண்டும், அண்ணன் எழுச்சி தமிழர் வழியில் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு அண்ணன் எழுச்சி தமிழர் பாதையில் நீங்களும் கல்வியிலும் அரசியலிலும் பொருளாதாரத்திலும் இந்திய நாடு வளம் பெற நீங்கள் அயராத வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி கட்சியின் கலை பண்பாட்டு பிரிவு மாநில தலைவர் ஆறுமுகம் 1357 ஆணிகளை கொண்டு வடிவமைக்கப்பட்ட எழுச்சி தமிழரின் உருவத்தை சென்னை அசோக் நகரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களை நேரில் சந்தித்து பிறந்தநாள் பரிசாக வழங்கினார். அப்போது தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் கரிகால் வளவன், விடுதலை ராகேஷ், ஆம்பூர் சாம், நவீன், அன்பழகன், தினகரன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாள் விழுப்புரம் மையம் மாவட்டம் திண்டிவனம் நகர விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் கேக் வெட்டியும் கொண்டாடப்பட்டது.
நகர செயலாளர் இமயன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்வில் நகர துணை செயலாளர் ஆறுவளவன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் சசிகுமார், தளபதி ஜப்பார், காமராஜ், பிரபுதாஸ், பேந்தர் பழனி, கலைவாணன், வெங்கடேஷ்குமார், அபி, சுகு, பிரகாஷ், சுரேஷ், அமுதவளவன், குருதீனா, பிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி விழுப்புரம் மையம் மாவட்டம் திண்டிவனம் ரோசனை பகுதியில் உள்ள காந்தி சிலை அருகில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கட்சி நிர்வாகி தவாத் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் கட்சியின் நிர்வாகிகள் வடிவேல், விஸ்வதாஸ், தளபதி ஏழுமலை, வழக்கறிஞர் கதிர், செல்வ பிரபாகரன், முகிலன், வசந்த், பாலா, அபி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி விழுப்புரம் மையம் மாவட்டம் திண்டிவனம் ரோசனை பகுதியில் கட்சியின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. கட்சியின் நகர துணை செயலாளர் முகிலன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் கலந்து கொண்டு கட்சியின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் கட்சியை நிர்வாகிகள் வடிவேல், விஸ்வதாஸ், தளபதி ஏழுமலை, வழக்கறிஞர் கதிர், செல்வ பிரபாகரன், வசந்த் பாலா, அபி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் கட்சியின் அங்கீகாரம் வெற்றி விழாவையொட்டி விழுப்புரம் மையம் மாவட்டம் திண்டிவனம் சந்தைமேடு பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கட்சியின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நகர பொருளாளர் அப்புன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் கலந்து கொண்டு கட்சியின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் நகர செயலாளர் எழிலரசன் மற்றும் நிர்வாகிகள் சக்திவேல் புரட்சிக்கண்ணன், வழக்கறிஞர் கதிர்செல்வன், பிரபாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் கட்சியின் அங்கீகாரம் வெற்றி விழா ஆகியவற்றை முன்னிட்டு விழுப்புரம் மேற்கு மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் நகர விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் நகர எல்லைக்குள் பயிலும் 6 பள்ளிகளில் உள்ள மாணவ மாணவிகள் சுமார் 2018 பேருக்கு நோட்டு புத்தகம், எழுதும் பொருட்கள் வழங்கப்பட்டது. நகர செயலாளர் வழக்கறிஞர் மனோகரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் மருத்துவர் காவியவேந்தன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு எழுதும் உபகரணங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் நகர துணை செயலாளர் ஜோதி மற்றும் நிர்வாகிகள் பத்மநாபன், பாக்யராஜ், சிவகுரு, ஐயனார், சேவல்மணி, பிரேம்குமார், வல்லரசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.